திருவள்ளுவர் தந்த திருக்குறள். முன்னுரை. இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை. மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம். மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் பாடல் அளவினாலும் பொருளின் நுட்பத்தாலும் தலை சிறந்து விளங்குவது திருக்குறளே ஆகும். திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறள் அறம், பொருள், இன்பம் எனும் மூன்று பிரிவுகளை உடையது. பாரதியார், பாரதிதாசன் மற்றும் பல அறிஞர்களும் போப் போன்ற மேலை நாட்டு ஆராய்ச்சி வித்தகர்களும் திருக்குறள் போல் உலகில் ஒரு பொது நூல் இல்லை என்னும் உண்மையை ஆய்வுபூர்வமாக அறிவித்துச் சென்றுள்ளனர். திருவள்ளுவர். திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் குறித்தும் பிறப்பு குறித்தும் பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. அதனால் எது உண்மை என்பதை அறிய முடியவில்லை. தமிழ்நாடு அரசு அவர் கிமு 31ஆம் ஆண்டு பிறந்த ஆண்டாக அறிவித்து அதன் அடிப்படையில் திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிடுகிறது. தேவர், சென்னாப்புலவர், பெருநாவலர், முதற்பாவலர், மாசானுபங்கி, நான்முகனார் என்ற பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். நூல் குறிப்பு. திருக்குறள் இரண்டு அடிகளால் ஆன குறள் வெண்பாக்களால் ஆனது. திருக்குறளின் முதல் பெயர் முப்பால். இந்நூல் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்னும் மூன்று பால்களையும் இல்லறவியல், துறவறவியல், அரசியல், அங்கவியல், ஒழிபியல், களவியல், கற்பியல் என்னும் 7 இயல்களையும் உடையதாக பகுக்கப்பட்டுள்ளது. திருக்குறளில் அதிகாரத்திற்கு 10 பாடல்களாக 133 அதிகாரங்களையும் 1330 குறள்களையும் கொண்டது. நூலின் சிறப்பு. திருவள்ளுவர் தமிழ், Tamil Nadu, தமிழன் என்னும் உணர்வுகளையும் வார்த்தைகளையும் எந்த ஓர் இடத்தில் கூட உரைத்து சொல்லவில்லை. இதன் மூலம் திருவள்ளுவர் உலகிற்கு பொதுமறை வழங்க வேண்டும் என திட்டமிட்டே இந்நூலை இயற்றியுள்ளார். அதனால் திருக்குறள் உலக பொதுமறையாக போற்றப்படுகிறது. உலக மொழிகளில் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் திருக்குறளாகும். திருக்குறளுக்கு உத்திரவேதம், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், பொதுமறை, தமிழ்மறை என்று வேறு பல பெயர்களும் உள்ளன. முடிவுரை. திருக்குறள் சண்டைகளற்ற சமூகத்துக்கு உரியது. அறநெறி வழி அரசியல், பொருளியல், இன்பவியல் எனும் மூலம் அமைதியான இன்ப உலகத்திற்கு மனித குலத்தை இட்டுச் செல்வது திருக்குறள். இந்நூலை அறிந்து அதன்படி நடந்து வாழ்க்கையை வளமாக வாழ்வோமாக.